Sivaganga மாவட்டம் மேலராங்கியம்
மாட்டு உரிமையெல்லாம் தள்ளி போயிருப்பா.
ஜி உதயா பிரதர்ஸ் வீரமணி வினித் மாடுப்பா.
மாட்டு உரிமை தள்ளி போயிருக்கீங்கன்னா பரிசுகள் தர மாட்டாங்க.
ஒரு சைக்கிள் மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
மாட்டு உரிமையை தள்ளி போயிருப்பா.
மேலராங்கியம் ஜி உதயா பிரதர்ஸ் மாடு.
தம்பி தம்பி தொப்பி தம்பி,
ஆனால் பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள் பா. புரிஞ்சு பாரு. மாடு ரிட்டர்ன் கவனமா இருங்க, கொஞ்சம் மாட்டோட ஓனர்ல ஒதுக்கிங்க. அலர்ட்டா இருக்கீங்க, செக் பண்ணி கொஞ்சம் பாதுகாப்பா இருங்க. இல்ல அலர்ட்டா செக் பண்றதானே. ஏன்னா அமைச்சர் போட்ட சைக்கிள் ஒரு ஆள் கூட பிடிக்கலையே, மாடு மட்டும் ஜெயிச்சிட்டு இருக்குப்பா. காலை தம்பி தம்பி சட்டை போடுறா, தம்பி சட்டை போடுறான். ஐயப்பா.
நீ யார் யார் எப்படி இருக்க?
மேலராங்கியம் தொழிலதிபர் அண்ணன் முருகன் மாடு முனிச்சாலை அசோக் சரத் பிரதேசன் முருகன் மாடு.
ஏய் ஏய், மாட்டுக்கு பரிசு தர மாட்டாங்க. ஏய், ஓனரை தள்ளி போப்பா.
ஒரு தங்க காசு மாண்பு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க காசு.
மாட்டு உரிமையை தள்ளி போ. மாட்டு உரிமையாளர்,
மாடு உண்மையில தரமான மாடு, தரமான காளை.
மாட்டு உரிமையை தள்ளி போ.
அழகுடா, சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். ஆத்தாரிய மாடு தாங்க ஜெயிச்சிருக்கு. சூப்பர் மாடு, மாடு உண்மையில தரமான மாடு. அமைச்சர் பாராட்டி ஒரு தங்க காசு.
இப்ப ஒரு மாடுக்கு எத்தனை பேர் வராங்க?
தயவு செய்து இவ்வளவு பேர் வராதீங்க பிளீஸ் நண்பா, தயவு செய்து வராதீங்க நண்பா.
உள்ள விடாதீங்க,
கையெடுத்து கேட்டீங்கன்னா தயவு செய்து.
வாடிக்குள்ள உள்ள விடாதீங்க. மாடு உரிமையாளர்கள் 2 பேர் தான் வரலாங்க.
சிவகங்கை சீமை திருப்புவனம் நித்தி சார்பாக மலையூர் ஆசை தம்பி மாடு.
ஏய், மாட்டு உரிமை கிளம்பா. மாட்டு கிளம்பு.
மாடு உரிமையாளர் 2 பேருக்கு மேல வரக்கூடாது. இப்ப இவங்களை எல்லாத்தையும் வெளியே போக சொல்லுங்க.
தயவு செய்து மாட்டின் உரிமையாளர் 2 பேருக்கு மேல வராதீங்க.
மாட்டு உரிமையாளர் வெளியில போங்க.
மாட்டு உரிமையாளர்கள் வெளில போங்க. ஏங்க கேக்குதா இல்லையா? மாட்டு உரிமையாளர்கள்லாம்
முதலமைச்சர் சார்பா சிறந்த காளைக்கு ஒரு டிராக்டர், சிறந்த வீரருக்கு துணை முதலமைச்சர் சார்பா ஒரு கார், 2 இரு. ஐயோ ஏ பரிசு இல்லை அந்த மாட்டுக்கு பரிசு இல்லை சார். நோட் பண்ணிக்க சார், இந்த பேரை நோட் பண்ணிக்க சார்.
அந்த பச்சை கலர் சட்டை அந்த பையனை அரெஸ்ட் பண்ணுங்கப்பா. அந்த பச்சை கலர் சட்டை அரெஸ்ட் பண்ணுங்க.
கலெக்டர் மேல சொல்றாங்க, புரியுது சார்.
பச்சை கலர் சட்டை அரெஸ்ட் பண்ணுங்க. அவனை அப்படியே ஸ்டேஷனுக்கு கொண்டு போ. இந்த பச்சை கலர் சட்டையை அப்படியே ஸ்டேஷனுக்கு கொண்டு போ. அவனை சும்மா பவுடர் போடக்கூடாது போடக்கூடாதுன்னு சொல்ல போட்டுட்டு இருக்கான் பாரு.
ஒரு நிமிஷம் மூச்சு வரமுல மூஞ்சில எரிஞ்சிட்டாங்க. கலவங்குளம் கோகிலா மகன், ஏன்னா உங்களுக்காண்டி மைக்கில் பேசுறதா மூஞ்சில பவுடர் தூக்கி எறிறீங்க, கல்லை தூக்கி எறிறீங்க. மதுரை மாவட்டம் கூத்தியார் குண்டு மணிமாறன் அர்ஜுன் குமார் மாடு. மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க காசு.
மாட்டு உரிமையாளர் பின்னாடி போங்க.
மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க காசு. மாடு வெற்றி பெற்றிருக்குப்பா.
விருதுநகர் மாவட்டம் புளியங்குளம் கருப்பண்ணசாமி வகைரா தென்னரசு மாடுப்பா. புளியங்குளம் கருப்பண்ணசாமி தென்னரசு மாடு. புரிஞ்சுப்பா, தொட்டுப்பார். ஒரு ஆள் மட்டும் புடி. அழகுடா, சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். வீரர் நல்ல திறமையான வீரர். கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. அந்த வீரரை பாராட்டி அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள் பா. ஒரு சைக்கிள் அவரே பிடிச்ச மாதிரி பெருமையை கொடுக்கிறார் அண்ணன் மூர்த்தி அமைச்சர் சார்பா ஒரு சைக்கிள். ஆவியூர் கல்வாடி கருசாமி கோயில் மாடு சின்ன கருப்புப்பா. ரெண்டு பேருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்று மாட்டுக்கு பரிசு கொடுங்க.
மாட்டுக்கு மாலை போடாதீங்க, பூ மாலை எல்லாம் போட்டு அனுப்பாதீங்க.
அவனியாபுரம் ராமசித்து மாடுப்பான்.
அந்த சின்ன பையன் வெளில போப்பா.
முதலமைச்சர் சார்பாக ஒரு டிராக்டர், சிறந்த காளைக்கும் துணை முதலமைச்சர் சார்பாக ஒரு கார்.
அந்த சின்ன பையனை வெளியே போக சொல்லு. செங்குட்டுவன், அந்த சின்ன பையனை வெளியே போக சொல்லுங்க. சின்ன
ஏ தம்பி, அந்த சின்ன பையனை வெளியே அனுப்புங்க பிரதர். அந்த சின்ன பையனை வெளியே அனுப்புங்க. ரெண்டு பேருக்குமே வாழ்த்துக்கள். காலை வெற்றி பெற்றது, காலை கொடுங்க. சின்ன பையனை வெளியேற்றுங்க சார். எமர்ஜென்சி கேட்டு வெளியேற்றுங்க சார் அந்த பையனை. ஐயோ ஐயோ, வரிச்சலமெல்லாம் தெரியுது. வீட்டுல இருக்கிறான பொங்கல் அதிகமா கிளம்பி வந்துட்டானே. சிவகங்கை சொட்டப்பட்டி நாடு அறிவு நினைவாக உதயா பிரதர்ஸ் மாடுப்பான். அறிவு நினைவாக உதயா பிரதர்ஸ் மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பா. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மதுரை மாவட்டம் மாடகுளம் ஈடாடி ஐயனார் குரூஸ் மதுரை சிறை காவலர் விமல்ராஜ் மாடுப்பான். துவரிவன் வெங்கடாஜலபதி நகர் தொழிலதிபர் ஜெயப்பாண்டி மாடு. புரிஞ்சு பாரு. கொஞ்சம் வேகமா வேகமா இருக்குப்பா. கொஞ்சம் வேகமா வேகமா. மாடு வெற்றி பெற்றிருப்பா. மாடு வெற்றி பெற்றிருப்பா.
மாடு கொம்ப பிடிக்காதீங்க.
தயவு செய்து கொம்பு பிடிக்காதீங்க பிரதர். காலில இருந்து சொல்லிட்டு இருக்கோம், கேட்கவே மாட்டீங்க. Villapuram Kaushik, Villapuram housing board Karimbhai catering service மாடுப்பா. ரெண்டு பேருக்குமே வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்ற ரெண்டு பேருமே பொங்கல் வாழ்த்துக்கள்ப்பா.
இல்ல, மாடுக்கு பவுடர் போட்டிருக்க கிடையாது.
மாட்டுக்கு பரிசு கொடுக்கிற பவுடர் போட்டுருக்க இந்த மாட்டுக்கு பரிசு போட்டுருக்கிற பரிசு கிடையாதுண்ணே.
மாடுக்கு பரிசு கிடையாது. மஞ்சள் பொடியோ பவுடரோ போட்டா மாடுக்கு பரிசு கிடையாது.
அவனியாபுரம் பாலநாகம்மாள் கோவில் மாடு நீலமேக மகன்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.